Hi friends, welcome to Nivi vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் எங்கே வந்திருக்கோம்னா puleeswari Amman கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். கொள்ளிடத்தில் இருக்கிற puleeswari Amman கோவில். இந்த கோவிலில் பங்குனி உத்திரத்து அன்னைக்கு ரொம்பவே ஃபேமஸாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த ரோட்டில் நிற்க கூட இடம் கிடைக்காது, அந்த அளவுக்கு ரொம்பவே ஃபேமஸான கோவில் இது. அங்கே தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். இதோ இங்கே திருவிழாவில் தொலைஞ்ச மாதிரி நிற்கிறாங்களே, இதுதான் எங்கள் அம்மா. ஏன் சும்மா நிற்கிறாங்கன்னு தெரில. இந்த லைனில் பார்த்தீங்கன்னா இப்போ தான் கடைலாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பயங்கர க்ரௌட் ஆகிடும். பயங்கரமான கடைலாம், சூப்பர் சூப்பர் கடைலாம் போட்டிருப்பாங்க. அப்படியே நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த ரோட்டில் அவ்வளோ காவடி வரும். 1500 காவடி வரும்னு சொல்லுவாங்க. இங்கே சுற்றுப்பட்டில் இருக்கிறதுலையே இங்கே தான் பெரிய பெரிய காவடிங்க வரும். இதுதான் அந்த puleeswari Amman கோவில். சரி வாங்க கோயிலுக்குள்ளே போயிட்டு கோயில் எந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்குன்னு பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு ஒரு 4-5 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் இந்த கோவிலில் காவடி நடக்குது. ஏன்னா இந்த கோவில் கும்பாபிஷேகத்துக்காக பல வேலைப்பாடு நடந்துக்கிட்டு இருந்ததுனால ரொம்ப வருஷமாகவே நிறுத்தி வச்சுட்டாங்க. பங்குனி உத்திரத்து அன்னைக்கு காவடி இங்கே நடக்கவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு 4-5 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் காவடி மறுபடியும் எடுக்கிறாங்க. அதனால் 4-5 வருஷமாக வேண்டுதல் விட்டு போனவங்க எல்லாரும் இன்னைக்கு தான் காவடி எடுக்கிறதுக்கு இங்கே வந்திருக்காங்க. இப்போ நம்ம அந்த பால் குடம் போயிட்டுருக்க லைனில் தான் நின்றுக்கிட்டு இருக்கோம். இதுவே பெரிய லைனாக இருக்குது. எப்படா முடியும்னு பார்த்தா அது பாட்டுக்கு போகுது. லைனு பெரிய லைனாக இருக்குது. சரின்னு எங்கள் அம்மாவை மட்டும் ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு நான் மட்டும் அந்த லைனில் போயிட்டு சாமியை கிட்ட போய் பார்க்கலான்னு அந்த லைனில் நின்றுட்டு தான் இப்போ சாமி பார்க்க போயிட்டுருக்கோம். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா அங்கேயே நின்று, அதாவது அந்த கோவில் கொடி மரத்துக்கிட்டே நின்று அப்படியே சாமியை கும்பிட்டுட்டு போயிடுவாங்க. ஏன்னா இந்த லைனில் போய் சாமி கும்பிட்றதுங்கிறது அவ்வளோ சாதாரணமான விஷயம் கிடையாது. நம்ம எந்த டைமுக்கு வந்திருக்கோம்னா மார்னிங் டைமே வந்துட்டோம். ஏன்னா ஈவினிங் டைம் செம்ம க்ரௌடாக இருக்கும். அம்மாவுக்கு கொஞ்சம் கால் முடியலங்கிறதுனால மார்னிங்கே வந்துட்டோம். இதுதான் கோவில் கொடிமரம். ஆக்சுவலி இந்த கோவிலோடைய கும்பாபிஷேக வீடியோ கூட நம்ம சேனலில் இருக்குது. யாராவது பார்க்கலன்னா போய் பார்த்துட்டு வந்துடுங்க. கோவிலுக்குள்ளே போகிற வரைக்குமே நான் ஃபோன்லாம் எடுத்துகிட்டு போனேன். அங்கே யாருமே ஒன்றுமே சொல்ல, போலீஸும் நின்றுட்டு இருந்தாங்க, யாரும் ஒன்றும் சொல்லலை. இதுதான் கோவிலுடைய வெளி பிரகாரம். கோயிலில் உள்ளே போனதுக்கப்புறம் நான் வீடியோ எடுக்கலை. அவங்க ஒன்றுமே சொல்லனாலும் நம்மளும் எடுக்கக்கூடாது இல்லையா, அதனால் எடுக்கலை. பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஐயனார், ஐயப்பன் அந்த மாதிரி ஒரு 3 வகையான சாமிங்க இருக்கும். இங்கே அங்க பிரதட்சணம் பண்ணுறவங்களும் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அது இல்லாமல் பால் காவடி, இந்த பன்னீர் காவடின்னு காவடி எடுத்துகிட்டு வராங்க. இதில் அதிகமாக பால் குடம் எடுக்கிறவங்க க்ரௌடு தான் அதிகம். இது கோயில் வெளி பிரகாரத்துக்கும் வெளியில் ஒரு கிரவுண்டு மாதிரி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா அன்னதானம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் அன்னதானம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க, ஒரு பக்கம் கஞ்சி ஊற்றிக்கிட்டு இருந்தாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பேக் சைடில் ஸ்டேஜும் ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. இங்கே ரொம்பவே சூப்பராக இருக்குங்க நாடகம்.
எப்போவுமே நாடகம்தான் போடுவாங்க. ஆனால் இந்த டைம் வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக பண்ணலான்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்களாம், இந்த சின்ன பொண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு சிங்கர் இருக்காங்க இல்லையா, விஜய் டிவி சிங்கர், அவங்கள கூட்டிகிட்டு வந்து பாட வைக்க போகிறதா பேசிக்கிட்டு இருக்காங்க. அது ஈவினிங் தான் என்னன்னு தெரியும். இது பார்த்திங்கன்னா சாமியை கும்பிட்டுட்டு அது வெளில வர இடம். இங்கே ஏன் ஒரே பூவாக போட்டு வச்சுருக்காங்கன்னா, அந்த பால் குடம் எடுத்துகிட்டு வரவங்க, காவடி எடுத்துகிட்டு வரவங்களாம் அவங்க கழுத்தில் இருக்கிற மாலையை இங்கேயே போட்டுட்டு போயிடுறாங்க. பின்னால் அதை வச்சு சாமி ஜோடிப்பாங்கன்னு நினைக்கிறேன், என்னன்னு தெரியல. சுற்றி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய பேர் அவங்கவுங்க வேண்டுதலை நிறைவேற்றிக்கிறதுக்காக, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 4-5 வருஷமாக இந்த கோவிலில் காவடி இல்லைங்கிறதுனால எல்லாருடைய வேண்டுதலை நிறைவேற்றிக்கிறதுக்காக இந்த நிவர்த்திக்கு நேர்த்திக்கடன்லாம் பண்ணியிருக்காங்க. கால் வலி உள்ளவங்க கால் வாங்கி வைக்கிறது, குழந்தை இல்லாதவங்க குழந்தை ரூபத்தில் வாங்கி வைக்கிறது, அந்த மாதிரி. அதுக்கப்புறம் இந்த மாவிளக்கு போடுறது இந்த கோவிலில் ரொம்பவே விசேஷம். படுத்துக்கிட்டு அவங்கவுங்க வயிற்றுல மாவிளக்கு போடுவாங்க. இது ஒரு விதமான வேண்டுதல். அவங்க இப்போ வண்டியில் படுத்திருந்தாங்க இல்லையா, அது ஒரு வேண்டுதல். கோவிலை சுற்றி அவங்கள இழுத்துட்டு வருவாங்க. இந்த மாதிரி வயிற்றுல மாவிளக்கு போடுறவங்க ஏன் போடுவாங்கன்னா, வயிற்றுல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கிறவங்க போடுவாங்க. அது இல்லாமல் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை இருந்துச்சுன்னா போடுவாங்க. அந்த மாதிரி ரீசனால் போடுறது. இன்னொரு பக்கம் கஞ்சி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 2 வண்டியை ஜோடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது என்ன வண்டி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த விமான காவடி, ஆகாய காவடின்னு சொல்லிட்டு காவடி சொல்லுவாங்க. அந்த கொக்கி கொக்கியாக மேலே தொங்குது இல்லையா, அதில் ஒரு ஆள் அந்த கொக்கியை போட்டு நாலா பக்கமும் கொக்கியை போட்டு அதில் தொங்கிட்டு வருவாருங்க மனுஷன். அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான காவடிஸ்லாம் வந்து இந்த கோவிலில் பார்க்கலாம். அப்படியே கோவிலுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா புத்தடி மாரியம்மன் இந்த கோவில். இது வந்து puleeswari Amman கோவில். அந்த கோவிலுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறது தான் இந்த புத்தடி மாரியம்மன் கோவில். அங்கே மாவிளக்கு போடுறவங்க, வேண்டுதல் பண்ணுறவங்க எல்லாருமே இங்கேயுமே வந்து பண்ணுவாங்க. இந்த கோயிலுமே கொஞ்சம் ஃபேமஸ் தான். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சீர்காழி டு சிதம்பரம் போகிற ரூட்டில், புத்தூருக்கு முன்னாடி, சிதம்பரம் போகிறதுக்கு முன்னாடி கூட சொல்லலாம். ஓகே கைஸ், நாங்கள் சாமி பார்த்தாச்சு. நீங்கள் பார்க்கலன்னா இதுக்கப்புறம் கிளம்புனா கூட போய் பார்க்கலாம். ஏன்னா நாங்கள் மார்னிங்கே பார்த்துட்டோம். ஈவினிங் தான் ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். எல்லா அந்த டிஃப்ரெண்ட்டான காவடிஸ்லாம் சொன்னேன் இல்லையா, அது எல்லாமே ஈவினிங் தான் வரும். பார்க்காதவங்க இதுக்கப்புறம் கூட போய் கிளம்பி போய் பார்க்கலாம். Okay guys, thank you, thanks for வாட்சிங்.